ஹாய் வீவர்ஸ், போன கதையில திருவீழிமிழலையில படிக்காசு வாங்கி பஞ்சப்பிணிகளை போக்கி மழை வர்றதோட பார்த்திருந்தோம். அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். திருவீழிமிழலையில இருந்து திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் வேதாரண்யங்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு திருமறைக்காடு அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. அங்க இருக்கிற கோயில்ல பிரதான கதவு மறைகள் ஓதி திருக்காப்பு போட்டதுல இருந்து அப்படியே மூடிதான் இருந்தது, திறக்கவே இல்லை. அதனால பக்தர்கள் எல்லாருமே பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கதவு வச்சு அது வழியா தான் கோயிலுக்கு போகவும் வரவுமா இருந்தாங்க. இதை பார்த்த திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் சொல்றாரு, நம்ம இந்த கதவு வழியா போக வேண்டாம், இந்த பிரதான கதவு வழியாவே போலாம், அதனால நீங்க திருப்பதிகத்தை பாடுங்க அப்படின்னு திருநாவுக்கரசர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட திருநாவுக்கரசர் திருப்பதிகத்தை பாட ஆரம்பிக்கிறாரு. பன்னி நேர் அப்படிங்கிற ஒரு திருப்பதிகம், அதை பாடியும் கதவை திறக்கல. இதுக்கப்புறம் நிறைய திருப்பதிகத்தை மனசுருகி பாடியும் கதவை திறக்காம அப்படியே இருக்கு. கடைசியா இரக்கம் ஒன்றிலீர் அப்படிங்கிற ஒரு திருப்பதிகத்தை பாடினதும் பிரதான கதவு திறந்துருச்சு. கதவை திறந்த உடனே திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் உள்ள போய் சாமியை கும்பிட்டு வெளியே வராங்க. வந்த உடனே இப்ப திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர்கிட்ட சொல்றாரு, கதவு திறந்து மூடுறதுக்கு சௌரியமா இருக்கணும், கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி நான் பாடினேன் இல்லப்பா, இப்ப நீ பாடு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட திருஞான சம்பந்தர் திருப்பதிகத்தை பாடுறாரு, கதவு சாத்திருது. இதனால திருநாவுக்கரசருக்கு ஒரு சின்ன வருத்தம். தான் நிறைய திருப்பதிகத்தை பாடியும் ரொம்ப நேரம் கழிச்சு தான் திறந்தது. ஆனா திருஞான சம்பந்தர் ஒரு திருப்பதிகத்தை பாடின உடனேயே கதவு சாத்திருச்சு அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன வருத்தம். இது தெரிஞ்ச ஞான சம்பந்தர் சொல்றாரு, நான் பாடின ஒரு பாடலே அவருக்கு போதுமானதா இருந்திருக்கு, நீங்க பாடின பாட்டு எல்லாமே அவர் ரசிச்சு கேட்டிருந்திருக்காரு, அதனாலதான் அவரு நிறைய பாட்டு பாடட்டும் அப்படின்னு விட்டுருந்திருக்காரு அப்படிங்கிறாரு. இவர் சொன்னது சரிதாங்கிற மாதிரி திருநாவுக்கரசர் கனவுலையும் சிவன் வந்து, நீ பாடின பாட்டு எனக்கு பிடிச்சிருந்தனால தான் நான் மனசுருகி கேட்டுட்டு இருந்தேன், அதனால தான் கதவு திறக்கிறதுக்கு காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருவாய்மூருக்கு வா அப்படின்னு சிவன் சொல்றாரு. அப்பர் கண்ணை முழிச்சு பாக்குறப்ப சிவன் கனவுல எந்த ரூபத்துல இருந்தாரோ அதே ரூபத்துல நின்னுட்டு இருக்காரு. திரும்பவும் திருவாய்மூருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வேகமா நடக்க ஆரம்பிச்சிடறாரு. திருவாய்மூருக்கு வர சொல்றாரு, எதுக்கு வர சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் சிவனை பின்தொடர்ந்து போறாரு. இதை கேட்ட திருஞான சம்பந்தரோட சிஷ்யர்கள் அவர்கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவரும் திருநாவுக்கரசர் பின்தொடர்ந்து வராரு. சிவன் நடக்கிற போது திருநாவுக்கரசருக்கு அவருக்கு பக்கமா இருக்கிற மாதிரி இருக்குது. அவர் தொட முயற்சி பண்றாரு, ஆனா தொட முடியல. சிவன் வந்து நேரா போய் திருவாய்மூர்ல இருக்கிற கோயில்ல நுழைஞ்சிறாரு. சிவன் உள்ள போய் மறைஞ்ச உடனே சிவனோட காட்சி கிடைக்கலையேன்னு அப்பர் வருத்தப்படுறாரு. இப்ப அந்த நேரத்துல திருஞான சம்பந்தரும் அந்த இடத்துக்கு வராரு. திருஞான சம்பந்தர் அந்த இடத்துக்கு வந்த உடனே சிவனை பார்த்து திருநாவுக்கரசர் சொல்றாரு, கதவை திறக்க பாடின எனக்கு காட்சி கொடுக்காட்டியும் பரவாயில்லப்பா, கதவை சாத்த பாடின திருஞான சம்பந்தருக்காவது காட்சி கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவன் ஞான சம்பந்தர் காட்சி கொடுக்கிறாரு. அவர் மூலியமா திருநாவுக்கரசருக்கும் காட்சி கிடைக்குது. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.